ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம். நம்ம இந்த வாரமும் மாட்டு சந்தை எடுக்க முடியாமல் போயிருமோ அப்படின்னு நினச்சி தொடர்ந்து 3 வாரம் வந்து நம்ம மாட்டு சந்தை எடுக்க முடியல. ஃபஸ்ட்டு டைம் நம்ம குற்றாலம் போயிட்டோம். ரெண்டாவது டைம் நம்மளுக்கு மேரேஜ் இருந்துச்சு. திரும்ப தேர்டு டைமும் ஒரு ஃபங்க்ஷன், அது ஒரு பப்பட்டி ஃபங்க்ஷன், அதுக்கு போயிட்டோம். அப்போவும் எடுக்க முடியல. அதனால் இந்த வாரம் இன்றைக்கும் ஒரு வெட்டிங், எப்படியும் 12 1 மணி ஆயிரும்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு குயிக்காக வெட்டிங் முடிஞ்சதுனால நம்ம இன்றைக்கி வந்துட்டு ஷூட் போக போகிறோம். ஆமாங்க, 3 வாரத்துக்கு அப்புறமா நம்ம வந்துட்டு மாட்டு சந்தை காணொலி எடுக்கிறதுக்கு போகிறோம். அப்பா, இந்த டைம் மிஸ் பண்ணிடுவோம்னு ரொம்ப பயந்துட்டேன். அது வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்மளோட வியூஸ் அப்படியே டவுன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால சரி ஓகே, இந்த வாரம் கண்டிப்பாக ஏதோ ஒன்று பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால் ஃபங்க்ஷன் குயிக்காக முடிஞ்சிருச்சு. வாங்க நம்ம போயிட்டு இந்த வாரம் மாட்டு சந்தையோட விலை நிலவரம் என்ன அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். போலாமா? Welcome to Ela photography. ரோட்டில் கார் வருது. ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு சந்தைக்கு வந்திருக்கிறோம். நம்ம கூட கிருஷ்ணமூர்த்தி வந்திருக்கிறாரு. பாருங்க, இன்னைக்கு மாடு கொஞ்சம் அதிக அளவில் வந்திருக்குது. பார்க்கலாம். கொம்பு நல்லா பெருசாக இருக்கு. நம்மளுதாங்கண்ணா.
ஆ
என்ன விலைங்கண்ணா? பாருங்க பாருங்க, என்ன விலைங்கண்ணா அது?
என்னண்ணா மாடண்ணா 75 ரூபா சொல்கிறேண்ணா.
இது எத்தனை பல்லுங்கண்ணா போட்டிருக்கு?
பல்லு சேர்மானுங்க,
ஓகேங்க,
பல்லு சேர்மானம். என் பேர் குழந்தைவேல், tiruppur மாவட்டம் பல்லடம், ஜெய் ஃபார்ம்ஸ்ன்னு சொல்லுவாங்கண்ணா.
சரிங்கண்ணா, சரிங்கண்ணா, ஓகே, ஓகேங்கண்ணா,
அப்புறம் ஒரு மாடு இப்போ 55,000க்கு ஒன்று கொடுத்தனுங்க.
ஓகேங்க, ஓகேங்கண்ணா,
இது 75 ரூபா சொல்கிறேனுங்க. ஏன்னா தரமான kangayam மாடு மட்டும் வேணால் என்னை எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க. என்னோடய செல் நம்பர் வந்து 98 422 568.
சரிங்க, ஓகே,
இன்னொரு செல் நம்பர் வந்து 999 44 74 968.
ஓகேங்க, சரிங்க, ஓகே. இன்றைக்கி எத்தனை மாடுங்கண்ணா கொண்டு வந்து?
இன்றைக்கி 3 தான் கொண்டு வந்தோனுங்கண்ணா.
சரிங்கண்ணா, இப்போ 3 சேல்ஸ்.
3 ஒரு மாடு கொடுத்துட்டு இன்னொரு கன்று இருக்குது, இந்த மாடு இருக்குங்கண்ணா.
சரிங்க, கண்ணு இதுங்களாங்கண்ணா?
கண்ணு அதுங்கண்ணா.
சரிங்க,
அண்ணா நன்றி, வணக்கங்கண்ணா.
உங்களுதா? காளை, காரிக்காளை முதல் முறையாக ரொம்ப நாள் கழிச்சு காரிக்காலை வந்துருக்குதுங்க.
நான் மாடு யாருது? நம்மளுதுங்களா?
அது அதுதான்.
எதுங்க? இதுங்களா? எத்தனை பல்லுங்கண்ணா போட்டிருக்கு?
பல்லு சேர்ந்த மாடு.
பல்லு சேர்ந்துருச்சுங்களா?
ஆ சரி.
ஓகே. எவ்வளோங்கண்ணா பால் கறக்குது?
பால் 2.5 லிட்டரு.
2.5 லிட்டர் கறக்குங்க. எங்கேருந்துங்கண்ணா வரீங்க?
நாங்கள் மதுரையில் இருந்து வரோம்.
மதுரையிலேருந்து வரீங்களா?
ஆ மதுரை.
இங்கே எப்போ வந்து சேர்ந்தீங்க? காலையில் அங்கே 6:30க்கே வந்துட்டீங்களா?
இப்போ காலைல ஒரு 6:30க்கு வந்து. ஆ 6:30க்கு.
நைட்டே கிளம்பிட்டாங்களா இங்கேருந்து?
ஆ நைட்டு 1 மணிக்கு.
Okay okay. இப்போ சந்தை இங்கே நடக்குதுன்னு எப்படி தெரியும்?
முன்னாடி இருந்தே வந்துட்டு தான்.
ஃபஸ்ட்லேருந்தே வந்துட்டுருக்கீங்களா?
ஆ வந்துட்டு தான். மாடே இங்கேருந்து வாங்கிட்டு போனது.
அப்படிங்களா? இங்கே எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
நாங்கள் 2 4 பேர் வந்து.
4 பேர் வந்திருக்கீங்களா? எத்தனை மாடு கொண்டு வந்திருக்கீங்க?
ஒரு மாடு இந்த அங்கே ஒரு காளையங்கன்று.
ஓ ஓகே. இது என்ன விலைன்னா கொடுக்குற மாதிரி ஐடியா?
இன்னும் ஒரு 45 47 வந்தால் கொடுத்துரும்.
ஓகே. இது எத்தனை லிட்டர் பால் கறக்கு?
பால் ஒரு 2.5 3 கறக்கு.
2.5 3.5. ஓகே. சுழியெல்லாம்?
கண்ணு காளாங்கன்று இருக்குது. சுழி சுத்தம்லாம் கரெக்டாக இருக்குது.
சரி ஓகே. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்களா?
ஃபோன் நம்பர் அண்ணே ராஜா அண்ணே ஃபோன் நம்பர் சொல்லு.
8300
இருங்க. 8300
185956 5956.
185956. பேருங்க?
ராஜா.
ராஜா. இதோட கண்ணு, இதோடைய கண்ணு. நான் மாடு உங்களுதுங்களா? அது எத்தனை பல்லுங்கண்ணா போட்டிருக்கு?
பல்லுங்களா? அதான் சேர்ந்துக்குச்சுங்க.
பல்லு சேர்ந்துடுச்சுங்களா?
சரிங்க.
எங்க போடுங்க. ஃபேமஸ் ஆகும்.
இதெல்லாம் பழசு ஹெல்ப் மாடுங்க.
சும்மா அப்படியே வச்சுக்கோங்க, பாக்கெட்டில் வச்சு.
நீ அலும் பண்ற.
எத்தனை மாடுங்கண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
ஆனால் இன்றைக்கி Palayakottai நாட்டு மாடு சந்தை பார்த்தீங்கன்னா 2 மாடு கொண்டு வந்தேங்கண்ணா. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 4வது ஈத்துங்க.
சரிங்க சரிங்க
அது 2வது ஈத்து 4 பல்லுங்க, சென மாடுங்க. அது இன்னும் ஒரு வாரம் ஆகுங்க கன்று போடுறதுக்கு.
சரிங்கண்ணா. சரிங்க.
இந்த மாடு கன்று காலை கன்றுங்க, மயில கன்றுங்க. கன்று போட்டு 4-5 நாள் ஆகுதுங்க.
இதுங்க? சரிங்க
கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க, யார் வேணாலும் முடிச்சுக்கலாங்கண்ணா. அதே மாதிரி குணம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா சாதுவான குணங்கண்ணா.
சரிங்க. ஆ
மடி குச்சங்க இது எதுவும் இருக்காது. மாடு ரொம்ப குணமாக இருக்குங்க.
சரி சரி சரிங்க.
என்ன விலை சொல்லுதுங்கண்ணா?
நான் விலை 85 ரூபா சொல்கிறேங்க.
விலை என்னங்க?
ம், விலை 85 ரூபா சொல்கிறேன்.
விலைங்கண்ணா 85ங்களா?
ஆமாம்.
அண்ணா நம்ம ஊருங்கண்ணா?
திருச்செங்கோடுங்க. என் பேர் ரமேஷுங்க.
திருச்செங்கோடுங்க. சரிங்கண்ணா.
கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 80 80 722 97730ங்கண்ணா.
சரிங்கண்ணா. ஓகே ஓகே ஓகேங்க.
இது வாட்ஸ்அப் நம்பருங்க. இன்னொரு கான்டாக்ட் நம்பர் 9445959736ங்க.
சரிங்க. ஓகேங்க.
இது இல்லாமல் நம்மகிட்ட எப்பவுமே கடுத்தாரில் பார்த்தீங்கன்னா 15-20 மாடுகள் இருக்குங்க.
ஓகேங்க.
காராம்பசு இருக்குங்க.
சரி.
தலையத்தில் 2 பல்லு 4 பல்லு செவலை நல்லா சோ குவாலிட்டியான மாடாக ஒரு 10-20 மாடு 5 மாடு இருக்குங்க இப்போதைக்கு.
ஓகேங்க. சரிங்க.
எப்பவுமே மாடு நம்மகிட்ட கடுத்தாரைக்கு வந்தாங்கன்னா இன்னும் மாடு அதிகமாக இருக்குது. கறந்து பார்த்து நேரில் வாங்கிட்டு போகலாம்.
வாங்கிக்கலாங்க. சரிங்கண்ணா, நன்றி.
நன்றி, நன்றிங்க.
மாடு கொண்டு வந்துருக்கிறீங்களா? மாடு எதுங்கண்ணா?
என்ன வரீங்க?
ஒரு மாடு தான் கொண்டு வந்திருக்கீங்களாங்கண்ணா?
ரெண்டு மாடு கொண்டு வந்துருக்கு.
சரிங்க. எங்கே இருந்துங்கண்ணா வரீங்க?
பல்லடம் ஆளுத்துப்பாளையம்.
ஓகே. இது என்ன ரேட்டுங்கண்ணா? எத்தனை பல்லு போட்டிருக்குங்க?
இது 6 பல்லுங்க.
சரிங்க.
50 ரூபா சொல்லுதுங்க.
சரிங்க. பாலில் எத்தனை லிட்டருங்கண்ணா கறக்கும்?
பாலெல்லாம் 3 லிட்டர் கறக்கும்.
ஓகேங்க.
2 3 கறக்கும்.
சரிங்க. கன்று இருக்குங்களாங்கண்ணா எப்படிங்க?
இது கண் இல்லைங்க. இப்போ காலை சேர்த்திருக்கு.
சரிங்க. இன்னொன்று அதுங்களா?
ஆமாங்க, அது செனை.
ஓகே. அது சென மாடுங்க.
ஆமாங்க, 10 நாளில் 2 நாளில் கன்று போட்டிருக்கும்.
சரிங்க. அது பல்லுங்கண்ணா?
அது முளைப்பல்லுங்க.
முளைப்பல்லுங்க.
ஆமாங்க, சுழியெல்லாம் எல்லாம் சுழி சுத்தமாக இருக்குங்க.
சுழியெல்லாம் பரவாயில்லைங்க எப்படிங்க? சரிங்கண்ணா. உங்கள் பேருங்கண்ணா?
என் பேர் சக்திவேல்.
ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்களா அப்படியே? சொல்லுங்கண்ணா phone number.
99 42 23 71 41.
99 42 23 71 41. பேருங்கண்ணா?
பேர் சக்திவேல்.
சக்திவேல். நன்றிங்கண்ணா. நான் மாடு கொண்டு வந்திருக்கீங்களா? எதுங்கண்ணா?
அவினாசிபாளையம்.
அவினாசிபாளையம். அவினாசிபாளையத்துலேருந்து வரீங்க.
ஆமாங்க.
பேருங்கண்ணா?
பேர் சக்திவேல்.
சக்திவேல். ஓகேங்கண்ணா. எத்தனை மாடுங்கண்ணா கொண்டு வந்திருக்கீங்க?
ஒரு மாடு தான் கொண்டு வந்தோம்.
ஒரு மாடு தான் கொண்டு வந்திருக்கீங்க. இது எப்படிங்கண்ணா பல்லு எத்தனை பல்லுங்கண்ணா?
பல்லு 6 பல்லு, ரெண்டாம் நீத்து மாடு.
6 பல்லுங்க. ரெண்டா நீத்துங்களா?
ஆமாம்.
சரிங்க. இப்போ பால் கறக்குதாங்கண்ணா? இப்போ சென்னைங்க.
பால் செனை ஒரு 15 நாள் கன்று போட்டிருக்கு.
5 நாளில் கன்று போட்டுரும்.
கன்று போட்டுருக்கும்.
விலை என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க?
விலை 52,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்குறோம்.
52. இந்த பாலில் எவ்வளோ நாங்கள் கறந்துட்டு இருந்துச்சு?
பால் 3 லிட்டரு
3 குடி நேரம் 3 குடி.
3 லிட்ரு. ஓ ஓ சரி சரி சரிங்கண்ணா.
3 நேரம் 3 குடி.
அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிடுறீங்களாங்கண்ணா? சொல்லுங்கண்ணா.
97 900 88 533.
97ங்க 900 88 533. பேருங்கண்ணா?
பேர் சக்திவேல்.
ஓகே. நன்றிங்கண்ணா.
கிழடு ஒரு எடுத்து வைக்காது காலை. இதுதான் பாயாதுங்க. எங்க உங்க மாடு அப்படியே கட்டி இருக்கு.
எங்க போனீங்க?
அப்புறம்லாம் டீ குடிக்கும்போது வாங்கிட்டு வாங்க. நீங்கள் அப்புறம் நாளை போட்டீங்க இருக்குதா?
ஏன் தோல் மேல போட்டுட்டியா?
என்ன 1 லட்சம்னு 1 லட்சம்னு. சரி, ரெண்டையும் ஒட்டி என்ன விலை? 40 40ஆ? இல்ல 50 30ஆ?
காரிக்காலை இரண்டாம் காலை. இன்னைக்கு 2 காளை மாடு வந்திருக்கு.
40 ரூபா வாங்கிட்டு கொடுங்க. சண்டைக்கு வாங்க.
ஆனால் 71,000.
டேய், இந்த காலம் வாயுதுடா. அட பொறக்கு ஒன்று பொறக்கு இருக்கிற காலம். அதுக்கு நீ ரெண்டு கவத்தை அவுத்து விடு, அந்த இடத்த விட்டு அக்கடை போகாது. அவர்த்துக்காக தான் நீ அவர்த்துக்கு நின்னாதான் சூப்பர். முடியாரோன்னு.
இந்த ஐயன் அன்னைக்கு வேலை கேட்டங்காட்டி இந்த மாடே என்னோடதில்லை அப்படின்ட்டார். வீடியோ எடுக்கிறதுனால. ம் பாருங்க எப்படி இருக்கு.
நாளைக்கு.
அது ஒன்றும் பண்ணாது. அவ்வளோதான் மக்களே மாடு.
அது
இவ்வளோதான் மாடுகள் இருக்குது. வண்டியில் ஏற்றிட்டு போகிறதுக்கு வேன்லாம் வருது.
சரி, நான் அக்கா.
நிறைய கேட்கலாம். ஒரு சிலர் உரிமையாளர் பக்கத்தில் இருக்கிறத மட்டும் கேட்டிருக்கேன். மீண்டும் நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். ஃபோட்டோ ஒன்று எடுத்துட்டு வரேன். இப்போ ஒரு மாடு வருது.
அதான் உண்மை.
மணி எத்தனை? 11:30. 11:30 வருது மாடு.
காலை கொண்டா விட சொல்லி ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் ஒன்றா விட்டு வந்தேன்.
ஓ, எங்க வீட்டுக்கு வந்தீங்க சென்னைக்கு?
ஆமாக்கா.
Okay okay okay. ஆ,
நானும் இந்திரன்ஜித் வந்தோம்.
அப்படியா?
அவர் ஆட்டோலேயே.
காலை வரும்போது அவர் வரலையே.
இல்லை, நானும் இந்திரன்ஜித்தும் அண்ணாவோட ஆட்டோ, சிவகுமார் ஆட்டோலேயே கொண்டு வந்தோம். நாங்கள் ரெண்டு கொண்டு வந்தோம். வீட்டில் கொண்டு இறக்கணும்.
ஆனா சென்னைக்கு வரும்போது வேற ஒரு டீம் தான் வந்தாங்க.
நாங்கள் வந்தோம். நானும் இந்திரன்ஜித்தும் வந்தோம்.
இந்திரஜித் அவர் நல்லா தெரியுமே, வந்திருந்தா நோட் பண்ணிருப்பேனே.
இது என்னது?
சொல்லணுங்களா?
ம்.
இது வந்து பாத்திரம் துலக்கிறது.
அப்படியே அது வச்சுக்கோங்க.
இது மாட்டிக்கணுமா?
ம், மாட்டிக்கோங்க.
பாப்பா, இது இங்கே இருக்கட்டும். இந்த பொருள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே kangayam பசுவோட சாணம் கோமூத்திரம்ல பண்ணுறதுங்க.
ஓகே.
இது வந்து தலைமுடிக்கு எண்ணெய், மூலிகைகள்லாம் சேர்த்து நம்ம பசுவோட பாலும் சேர்த்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா பசுவோட கோமூத்திரத்தில் செய்கிற தலைவலி எண்ணெய். இது கூட நாட்டு மருந்தெல்லாம் சேர்த்துருக்கோம். இது வந்து பசுவோட சாணத்தில் வந்து வரட்டி பிடிச்சி பக்குவமாக வேக வச்சு அதுக்கப்புறம் மூலிகைலாம் கலந்து பண்ணுற பல்பொடி. இது வந்து தேன் மெழுகு, அதுக்கப்புறம் நம்ம பசுவோட நெய், அப்புறம் நாட்டு மருந்தெல்லாம் கலந்து பண்ணுற தலைவலி தைலம். இது வந்து மூட்டு வலி எண்ணெய். பசுவோட சாணம், கோமூத்திரம், செக்கு நல்லெண்ணெய் சேர்ந்து பண்ணுற மூட்டு வலி எண்ணெய். இது ரொம்ப நிறைய வாங்குற ஒரு பொருள். இது வந்து நம்ம பழைய முறையில் வெண்ணெய் எடுத்து பண்ணுற kangayam பசுவோட பாலில் பண்ணுற நெய்யுங்க.
ஓகேங்க.
இது வந்து கிழங்கு மஞ்சள் எடுத்து அது கூட படிகார வெங்காரம் சேர்த்து பண்ணுற மஞ்சளுங்க.
ஓகேங்க.
இது வந்து குளியல் பொடி. இதுவும் மாட்டு சாணம் தான் மெயினான ப்ராடக்ட்டு. அது கூட மூலிகையெல்லாம் சேர்ந்து பண்ணுற குளியல் பொடி.
ஓகேங்க.
இது வந்து தோல் பிரச்சனை எல்லாத்துக்கும் இதை வந்து யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே. மூலிகைன்னா என்னென்ன மிக்ஸ்
இது கூட வந்து ஒரு 6 மூலிகைங்க, ரோஜா இதழ், செம்பருத்தி, அதுக்கப்புறம் வந்து இப்போ இது என்ன சொல்கிறது, வெட்டி வேறு, அந்த மாதிரி நீம் பவுடரு.
சரி. ஓகே.
ஸோ தோல் பிரச்சனைக்கு கூட இது சாணத்தோட என்னென்ன சேர்ந்தா சரியாகுமோ அது எல்லாமே கலந்துருக்கு.
ஆ. ம்.
இது எல்லாத்தையும் வெயிலில் கலந்து காய வச்சு அரைச்சது மட்டும்தான்.
எல்லாமே இயற்கை முறையில்.
இதையே சோப்பாகவும் செய்வோம்.
ஓகே. இது குங்குமம் அப்படின்றது எப்படி?
குங்குமம் பார்த்தீங்கன்னா இது வந்து நமக்கு இப்போ கடையில் கிடைக்கிற குங்குமம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டும், இந்த கவர்லெல்லாம் ஒட்டும்.
சரி. ஓகே. ஓ.
இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் வாசனை தான் வரும்.
ம்.
இதில் வந்து குங்குமத்துக்குன்னு நமக்கு எந்த வாசனையும் கிடையாது.
ஓ! ஆமாம், ஒட்டுது.
இது வந்து மஞ்சள் தான்.
ஆ.
அந்த இது குட்டி குட்டியாக தெரிறது கூட மஞ்சளும் லெமனோட இதுதான்.
ஆ. ஓகே.
இந்த கலரில் தான் வரும்.
ம்.
இயற்கையான குங்குமம்னா இந்த கலர் தான், வேற எந்த கலருமே கிடையாது.
சரி, சரி. ஓகே.
இதுவும் வெயிலில் வச்சு இது பண்ணுறது தான்.
ஓகே.
இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் டி அப்சர்வ் பண்ணுற அளவுக்கு அந்த மருத்துவ குணம் இல்லை, அடிபட்டா இதை தடவலாம், அந்த அளவுக்கு மருத்துவ குணம் அதிகமானது இதுவும்.
ம். ஓகே. இந்த கிளீனிங் பவுடர் இதை பற்றி?
இது வந்து டிஷ்வாஷ் பவுடர் பார்த்தீங்கன்னா திருநீர் இன்னைக்கு எடுத்துட்டு வரல.
ம். ஓகே.
திருநீர் பண்ணிட்டு அது கூட அந்த உமியெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, திருநீர் வந்து பந்து மாதிரி இருக்கும், அதை எடுத்துட்டு பேலன்ஸ் இருக்கிற அந்த உமி அந்த ஆஷ் எல்லாம் சேர்த்து அது கூட வந்து நம்ம எலுமிச்சை அரப்புத்தூள் அதெல்லாம் சேர்ந்து அரைச்சது தான் இது.
ஆமாங்க. சரி. ஓகே. ம். ஓகே.
இது வந்து நீங்கள் எந்த பாத்திரமும் துலக்கலாம். இப்போ என்ன பிசுக்கு இருக்க பாத்திரம் கூட துலக்குனீங்கன்னா போயிடும்.
ஓ! ஓகே.
அதாவது சில பேர் இந்த கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ண வேண்டாவே வேண்டாம் அப்படின்னு பயப்படுவாங்க.
ம்.
அவங்களுக்கு சில பேர் கையில் அலர்ஜியும் வரும், அவங்களுக்கு இது சிறந்தது.
சரி.
இது எல்லா ப்ராடக்ட்ஸுமே மருத்துவ குணம் நிறைஞ்சது தான்.
ஓகேங்க. இதை தவிர நம்மகிட்ட வேறு ஏதாச்சும் ப்ராடக்ட் இருக்குங்களா?
இப்போ நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வராதது பார்த்தீங்கன்னா அது விபூதி எடுத்துகிட்டு வரல, திருநீர் எடுத்துகிட்டு வரல.
சரி. ஓகே.
அதுவும் ரொம்ப பாரம்பரிய முறையில் நம்ம வந்து உமி போட்டு புடம் போட்டு பண்ணுறது தான்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து ஷாம்பு பண்ணுவோம். இப்போ இந்த ஹேர் ஆயில் கூடயே இதை யூஸ் பண்ணும்போது நீங்கள் வேறு ஷாம்பு போட்டிங்கன்னா அவ்வளோ பலன் இருக்காது.
ஓகே. சரி. ம்.
ஷாம்பு பார்த்தீங்கன்னா அதுவும் நம்ம வந்து கோந்து கொட்டை, அதை சோப் நட்டு சொல்லுவா இல்லைங்களா, அது.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் வந்து நம்ம பசுவோட கோமூத்திரம்ல பண்ணுறது தான். நிறைய பேர் அதை யூஸ் பண்ணுறது இந்த தலையில இருக்க அரிப்பெல்லாம் நின்றுடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம். ஓ!
அப்புறம் இந்த சோப்பு, குளியல் பொடி மாதிரியே சோப்பும் பண்ணிடும். அது நிறைய பேர் வந்து இந்த தோல் பிரச்சனை, அரிப்பு அதுக்கெல்லாம் பயன்படுத்திட்டு பார்த்தீங்கன்னா அது போயிடுச்சு அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி வாங்குறவங்க இருக்காங்க.
சரி, சரி. ம்.
இன்னும் வந்து சாம்பிராணி எல்லாம் பண்ணுவோம். பஞ்சகவ்ய சாம்பிராணி பண்ணுறோம்.
சரி.
வெறும் மாட்டோட அந்த 5 பொருள் கலந்து பண்ணுறது தான்.
ஓ!
அதுக்கப்புறம் கொசு வெரைட்டி பண்ணுவோம். கொசு வெரைட்டிலையும் சாணம் தான் மெயின்.
ம்.
அது கூட வந்து இந்த நொச்சி இலை, வேப்ப இலை இதெல்லாம் கலந்து பண்ணுறது தான்.
ம்.
இந்த 2 சாம்பிராணியுமே பண்ணுறோம்.
ஓகே.
இன்னும் வந்து பூச்சி வெரைட்டி அந்த ஃபர்டிலைசர்ஸ்லாம் பண்ணுறோம்.
ஓகே.
இப்போதைக்கு என்ன பொருள் எங்ககிட்ட இருக்கோ அதை எடுத்துகிட்டு வந்துடுவோம் சந்தைக்கு.
ஓகே.
நன்றிங்க.
நன்றிங்க.
ஓகே காய்ஸ், நம்ம பழைய கோட்டை நாட்டு மாட்டு தாவணி வீடியோ எடுத்து முடிச்சுட்டு இப்போ கிளம்பிட்டுருக்கோம். போனோன்னே வீடியோ எடிட் பண்ணி போட வேண்டியதான். மாட்டு வேலை நிறைய கேட்கல, தயவு செஞ்சு அதை பற்றி கமெண்ட் பண்ணாதீங்க. நான் முடிஞ்சளவு கேட்குறேன். யாரும் அதாவது மாட்டோட உரிமையாளர்கள் பெரும்பாலும் பக்கத்தில் இருக்கிறதில்ல. அதனால் நம்ம வந்துட்டு அப்படியே அதை தாண்டி அடுத்த மாட்டை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே அடுத்தடுத்து நம்ம கிளம்பி போயிடுறோம். ஓகே, மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் elango ela photography. நன்றி, வணக்கம் மக்களே.